ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. அத்தனை நபர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். என்னோட பேர் வந்து செந்தில்குமார், தேனி மாவட்டம். நான் பாரம்பரிய ஜோதிடம் படிச்சுட்டு அதை ஒரு எட்டு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ALP ஜோதிடத்தை இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவனாக இருக்கேன். பாரம்பரியம் அப்படின்றதுல மக்களை என்கிட்ட வந்து அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி ஒரு மூன்று கேள்வி இருக்கும். அந்த மூன்று கேள்விகளில் ரொம்ப முக்கியமானது திருமணம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி என்னோட கஷ்டம், என்னோட துன்பம் எப்போ இது முடியும், இல்லை இது எப்போ சரியாகும், யாருனால சரியாகும் அப்படின்ற, எந்த கோயில் போனால் சரியாகும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை என்கிட்ட வந்து கேட்கக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க. அதுக்கடுத்து குழந்தை பாக்கியத்தை பற்றி என்கிட்ட வந்து கேட்கக்கூடிய சூழல் இருக்கும். அதுக்கான ஆய்வு ஜோதிடத்தில் இருந்து எடுத்து கொடுங்க, அது எப்போ நடக்கும் என்ன அப்படின்றது மாதிரி கேட்பாங்க. இந்த மூன்று பிரதமான பிரதானமான கேள்விகளுக்கு விடை வந்து அவங்ககிட்டயே இருக்கும். ஆனால் வந்து ஜோதிடத்தில் நான் பாரம்பரியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப துல்லியமாக சில பலன்களை எடுக்க முடிஞ்சதும் இருக்குது, எடுக்க முடியாத சூழலும் எனக்கு இருந்திருக்கு. இப்போ ஏஎல்பியில் நீங்கள் ஒரு மூணு விஷயந்தான் ஐயா சொல்லுவாங்க. கர்ம பதிவை பற்றி அதை ஒரு ஆய்வு பண்ணிடுங்க, என்ன கர்மா அவங்களுக்கு நடக்குது, தாய் வழி கர்மாவா, தந்தை வழி கர்மாவா, இல்லை சுய கர்மா நடக்குதா அப்படின்றது. அதுக்கடுத்து வந்து ஆறு எட்டு பத்து பன்னெண்டில் என்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அதை ஆய்வு பண்ணிடுங்க. அப்போ எந்த ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாதகமான சூழல்களை முதல்ல ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து சாதகமான சூழல் வந்து ரொம்ப எளிமையாக எடுக்கிறது மாதிரியான சூழலை வந்து ALP எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு எந்த நாளில் நடக்கும், எந்த நிமிஷத்தில் அது நடக்கும், எப்போ உங்கள் துன்பத்தை விளக்குறதுக்கான வாய்ப்பு, எந்த கோயிலுக்கு போகலாம், இல்லை என்ன செய்தால் சரியாக இருக்கும் அப்படின்றத இந்த ALP மூலியமாக அந்த நபர்களுக்கு நான் பகிர்ந்து அவங்க கொடுக்கக்கூடிய பதிவு இருக்குல்ல, சாமி நீங்கள் சொன்ன அந்த நிமிஷத்துல தான் எனக்கு பணம் கிடைச்சிச்சு, சாமி நீங்கள் சொன்ன அந்த நிமிஷத்துல தான் எனக்கு வந்து அந்த செய்தியை நான் கேட்க முடிஞ்சுச்சு அப்படின்ற ஒரு துல்லியமாக, அதாவது சனம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு நிமிடத்தில் ஒரு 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 துளி வரைக்கும் கூட நம்ம ஏஎல்பியில் எடுக்க முடியுது அப்படின்றத என்னோட இந்த நான் பார்த்த இந்த நூற்றி இருபது ஜாதகத்தில் ஆய்வில் ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சிருக்கு. இப்போ நான் இந்த இந்த வீடியோ பதிவுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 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 ஃபோனு, என்னோட தங்கச்சி வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்க, கடன் தொல்லையினால் தாங்க முடியல அப்படின்னு. அந்த அந்த ஃபோனு, அதாவது அப்போ அவங்க தேடக்கூடிய அவங்க போயிட்டாங்க, அந்த பிரச்சனை அழுத்தம் அதிகமாக இருக்குது, அவங்க என்கிட்ட சந்திச்சிருக்காங்க, ஏம்மா இன்னொரு ஒரு ரெண்டு மாதம் பொறுமையாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம், ஆனாலும் அவங்களால தாங்க முடியல. அந்த செகண்டை அவங்க அவங்க வந்து கடந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஊரை விட்டு ஓடக்கூடிய சூழலோ அவங்கள தேடக்கூடிய சூழலோ பெரிய ஒரு பாதிப்பு இன்னைக்கு. அதாவது சைக்காலஜியில் உளவியலில் ஒன்று சொல்கிறாங்க, ஒரு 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 உயிர் வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாராவது என்னோட பிரச்சனைக்கு தீர்வு அமைஞ்சிட மாட்டாங்களா, தீர்வு கிடைச்சிருமா அப்படின்னு அந்த ஒவ்வொரு உயிரும் தேடும். அப்போ யாராவது ஒருத்தவங்க இதுக்கு தீர்வு இருக்குது, அதற்கு முடிவு இருக்குது, அதற்கடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிரும்ன்ற அந்த நம்பிக்கையை யாரோ ஒரு மனிதர் விதைச்சிட்டா, அதை கொடுத்துட்டா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அந்த தற்கொலை தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மனித வாழ்க்கையில் ஒரு முக்கிய பொறுப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் கொடுத்த ஒரு பெரிய கொடையாக இந்த ஜோதிடம் இருக்குது. அந்த ஜோதிடத்தில் ALP மூலியமாக மிக துல்லியமான பலன்களை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பில் நான் இருக்கேன் அப்படின்றப்ப அந்த கடவுளுக்கும் இந்த ALP ஜோதிடத்தை எங்களுக்கு கொடுத்த ஐயா Podhuvudaimoorthy ஐயாவுக்கும் என்னோட மனங்கனிந்த நன்றியை சொல்லிக்கொண்டு, இந்த ஜோதிடத்தின் மூலியமாக இந்த சமுதாயத்தில் எனக்கு என்ன பொறுப்பு இருக்குது, இந்த சமுதாயத்திற்கு நான் எவ்வளோ பொறுப்புடையவனா நான் இருக்கணும் அப்படின்றத ஐயா என்னோட வகுப்பில் ஒவ்வொரு நாளும் ஐயா ஜோதிடம்ன்றது வந்து உன்னோட மனம் எவ்வளவு பக்குவம் வருதோ, உன் மனம் பிற உயிர்கள் மீது எவ்வளவு நேசிக்கப்படுதோ அதுதான் உன்னோட உயரமாக இருக்கும் அப்படின்றத ஒவ்வொரு நாள் வகுப்புலையும் கருணையை பற்றி, அன்பை பற்றி, சுய ஒழுக்கத்தை பற்றி ஐயா போதிச்சது. நிச்சயமாக அது அடுத்த மனிதர்களுக்கு என்னை தேடி வரக்கூடிய ஜோதிட பார்க்க வரக்கூடிய அன்பர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய பொறுப்பு இருக்கு அப்படின்றது ஐயா எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி வளர்த்துருக்குறாங்க. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.